இன்னைக்கு ரெண்டு முக்கியமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், நான் நசுக்கப்பட்டேன், நான் பிதுக்கப்பட்டேன், நான் அமுக்கப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஒரே மாதிரியான படத்தை எடுக்கக்கூடிய டைரக்டர் பா ரஞ்சித் இருக்கார் இல்லையா, அவரு ரீசெண்டா ஒரு மேடையில ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டையை கேலி கிண்டல் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி ஓன அழுது ஒப்பாரி வச்சிருக்காரு. அவரை மாதிரியே நிறைய தற்கொலை பிரபலங்கள் அவரை மாதிரியே கிறுக்குத்தனமா பேசி வச்சிருக்கானுங்க. அதுங்களாம் எதை மாதிரிலாம் பேசி உளறி வச்சிருக்குதுங்க அப்படிங்கிறத பற்றியும் அதற்கான பதிலடிகளும் தான் நாம இந்த வீடியோல தரப்போறோம். அடுத்ததாக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அவரு இந்த நசுக்கப்பட்ட இயக்குனர் பா ரஞ்சித்தை பிதுக்கி எடுத்திருக்காரு. உண்மையாலேயே சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தானா இந்நேரத்துக்கு அவன் ஊரை காலி பண்ணிட்டு ஓடி போயிருக்கணும். பட் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த பா ரஞ்சித் கிட்ட எதிர்பார்க்கறது ரொம்ப ரொம்ப தவறானது. அவ அதை மாதிரிலாம் செய்ய மாட்டான். அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்க போறோம். And also comment of the day இருக்கு மக்களே, மிஸ் பண்ணாம அதையும் பார்த்துருங்க. ஸோ வாங்க இந்த ரெண்டு முக்கியமான விவகாரங்களை பற்றியும் விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். இந்த ராமர் கோயிலுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நார்த் இந்தியால இருக்கக்கூடியவர்கள் எந்த அளவு செலிப்ரேட் பண்ணாங்களோ அதற்கு கொஞ்சமும் குறைவு இல்லாம தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்களும் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் நான் சொல்லிட்டு இருக்கும்பொழுதே உங்களுக்கு இந்த சைட்ல போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் வரும், தயவு செய்து அதையும் சேர்த்து பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் பார்க்கும்போது நான் நம்பவே இல்லை, இதெல்லாம் ஃபேக்கா இருக்கும்பா, இதெல்லாம் நார்த் இந்தியாவா இருக்கும்பா, இதெல்லாம் தமிழகத்துல கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சேன். ஆனா வீடியோவையும் போட்டோஸையும் நல்லா உத்து பார்க்கும்போது நிறைய தமிழ் போர்டுலாம் தெரியும், சென்னைன்னு எழுதின போர்டுலாம் தெரியும். அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அடே இது பெரியார் மண்ணுடா, தந்தை பெரியாருடைய மண்ணுடா, இது திமுகவுடைய கோட்டை சென்னைடா அப்படிங்கிறது எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாம வேலூர்ல ஒரு காலேஜ்ல அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி ஊர்வலமா போயிருக்காங்க காலேஜ் கேம்பஸ்குள்ள. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தவாதிகள், அதுக்கப்புறம் நம்மளுடைய பெரியார் பேரன்கள், பெரியார் பேத்திகள், அதுக்கப்புறம் இந்த கம்யூனிஸ்ட டோலர்கள், அதுக்கப்புறம் இந்த நீலம் வாய்ஸ், இவங்களுக்கெல்லாம் எரியதானே செய்யும், திகு திகு திகுன்னு எரியதானே செய்யும். நிறைய பேர் அவங்களுடைய வைத்தறிச்சலை, அவங்களுடைய இந்த எரிச்சல்களை பெருசா வெளியில காட்டிக்கவே இல்லை. ஆனா ஒரு சில பிரபலங்கள் ஒரு சில பிரபலங்கள் அந்த எரிச்சலெல்லாம் தாங்க முடியாம வெளியில கொட்டி தீர்த்திருக்காங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் யாருன்னா இந்த நசுக்கப்பட்ட இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் தான். மேடையில கூட பார்க்காம ஓன் எழுதி ஒப்பாரியே வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த பிதுக்கப்பட்ட இயக்குனர் ப ரஞ்சித் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத பாத்துருங்க. அதுக்கப்புறமா இந்த வேஸ்ட்லேண்டுக்கு நாம நம்மளுடைய ஸ்டைல்ல பதிலடிகளை தரலாம். ரொம்பவும் முக்கியமான நாள் இன்று. வீட்டிற்கு சென்று கற்பூரம் ஏற்றவில்லை என்றால் நாம் எல்லாம் தீவிரவாதி ஆகிவிடுவோம். தீவிரமான காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுகள் இன்னும் ஐந்து பத்து ஆண்டுகளில் எவ்வளவு மோசமான இந்தியாவில் இருக்க போகிறோம் என்ற பயத்தை உணர்த்துகிறது.
அது போன்ற காலகட்டத்திற்குள் நுழையும் முன்பு நம் மூளையில் ஏற்றி வைத்திருக்கும் பிற்போக்கு தனத்தையும் தினமும் சொல்லிக் கொடுக்கப்படும் மதவாதத்தையும் நம்மிடம் இருந்து அழிக்க கலையை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறோம். இந்த நாள் முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த நாளில் இருந்து புதிய வரலாறு ஆரம்பிக்கிறது. அந்த வரலாற்றில் நாம் எங்கு இருக்க போகிறோம் என்ற யோசனை நமக்கு வேண்டும். ப்ளூ ஸ்டார் என்ற பெயரே அரசியல் தான். அந்த நீல நட்சத்திரம் நம்மை சரியாக வழிநடத்தும் என நம்புகிறேன். ஜெய் பீம் அப்படிங்கிற மாதிரி ப்ளூ ஸ்டார் இசை வெளியீட்டு விழால நம்முடைய இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. நீங்க இதுல கடைசியா ஒரு விஷயத்த நம்முடைய பிதுக்கப்பட்ட இயக்குனர் சொல்லியிருப்பார் பாருங்க. ப்ளூ ஸ்டார் என்ற பெயரே அரசியல் தான், அந்த நீல நட்சத்திரம் நம்மை சரியாக வழிநடத்தும் என நம்புகிறேன். எப்படி அண்ணன் ஒரு கிரிப்டோ அப்படின்றத எவ்வளவு அழகா இதுல காட்டி கொடுத்துருக்காரு பாத்தீங்களா? இந்த நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணிட்டு போறதெல்லாம் எதுல வரும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அண்ணன் ஒரு மதத்துல இருந்துகிட்டு இன்னொரு மதத்தை இதை மாதிரி கொச்சைப்படுத்தி பேசுறது நியாயமா? இவரு நமக்கு மதவாதத்தை பற்றி பாடம் எடுக்க வந்திருக்காரு. இவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு. அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஏன்டா பாரஞ்சித்து, ஏன்டா இப்படி கதற, ஏன்டா இப்படி கத்தி கதறி அழுது சாவுற, ஏன்டா இப்படி ஓனு ஒப்பாரி வைக்கிற? நீங்களே சொல்லுங்க மக்களே. இந்த பிதுக்கப்பட்ட இயக்குனரை ரீசன்ட் டேஸ்ல நீங்க எங்கேயாச்சும் பாத்தீங்களா? இல்ல. தமிழகத்துல எவ்வளவு அசம்பாவிதங்கள்லாம் நடந்தது, அப்போல்லாம் இந்த பிதுக்கப்பட்ட இயக்குனர் வந்துட்டு அவருடைய கருத்து புன்னகைகளை உதிர்த்தாரா? இல்ல. அவ்வளோ ஏங்க ரீசெண்டா ஒரு கொடூரமான விஷயம் பல்லாவரம்ல நடந்தது, அது பற்றி இவன் ஏதாச்சும் பேசினானா? நீங்க நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறேன், அதை பாருங்க. பணிப்பெண் சித்திரவதை அதிர்ச்சி தகவல்கள். சென்னை பல்லாவரம் திமுக எம்எல்ஏவின் மகன் மருமகள் குறித்த பணிப்பெண் புகாரில் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்பட ஆறு பிரிவுகளின் கீழ் காவல்துறை வழக்கு பதிவு. கேமராவை ஆஃப் செய்துவிட்டு படுக்க வைத்து காலால் எட்டி உதைத்து கொடுமைப்படுத்தினர், ஆடை இல்லாமல் அடித்து துன்புறுத்தினார்கள் என பணிப்பெண் புகார். ஜெய் பீம்னு ஒரு படம் வந்தது இல்லையா? அந்த படத்துல கூட இதே மாதிரியான ஒரு சீன் வரும். அப்பெல்லாம் பொங்குன இந்த பிதுக்கப்பட்ட இயக்குனர் இந்த விவகாரத்திற்கு ஏதாச்சும் பொங்குனாரா? இத மாதிரியான ஒரு கொடூரமான விஷயம் நடந்திருக்கு, இதற்கு ஏதாச்சும் கருத்தை நம்முடைய ப ரஞ்சித் அவர்கள் சொன்னாரா? சொன்னாரு. அது எப்படி சொன்னாரு? நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொன்னார்ல, பார்த்து பக்குவமா பல்லு பற்று போதடிட்டு அத மாதிரியான ஒரு கருத்தை தான் பாரஞ்சித்து இந்த விவகாரத்துல சொன்னாரு. மிஸ்டர் பிதுக்கப்பட்ட இயக்குனர் பாரஞ்சித் அவர்களே, இத மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் உங்களுடைய ஊத்தவாய நீங்க ஓபன் பண்ணவே இல்லை. ஆனா ராமர் கோயில் பற்றி பேசணும்னா மட்டும் வண்டலூர் வரைக்கும் ஏன் கிழியுது? காரணம் சொல்லட்டா, இவனுங்களுக்கு ராமரை கண்டா ஆகாது. காலப்படத்தை நீங்க பாத்திருப்பீங்க, அதுல ராமரை கொல்ற மாதிரிதான் இவன் சீனே வச்சிருப்பான். ஏன்னா இவனுக்கு ஆரம்ப காலகட்டத்தில இருந்து ராமரை கண்டாலே ஆகாது. அது மட்டும் இல்லாம ராமருடைய கோவிலை கட்டி முடிக்கிறது யாரு? நம்முடைய மோடி அவர்கள். மோடி அவர்களால அந்த ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. இவங்களுக்கு மோடியும் சுத்தமா பிடிக்காது. அதனாலதான் இத மாதிரியான விஷயங்கள் இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பொய்யான அவதூறு கருத்துக்களை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா காரணங்கள், ஓகேங்களா? இத மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கு. அதுல ரெண்டே ரெண்டு ரீசனை மட்டும் தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா மேஜர் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவனுடைய இந்த ப்ளூ ஸ்டார் படம் இருக்கு இல்லையா, இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணணும். அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இத மாதிரி நெகட்டிவா பேசி கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி இத மாதிரி சீப்பான விஷயத்த செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கான். ஏன்னா தொடர்ந்து எல்லா படமும் அவனுக்கு தோல்வியா முடிஞ்சு போச்சு. அதனாலதான் இத மாதிரியான ஒரு விஷயத்த அவன் செய்யறான். நசுக்கப்பட்ட பிதுக்கப்பட்ட அமுக்கப்பட்ட இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களே, உங்களுடைய இந்த திரைப்படம் மட்டும் இல்ல, இதுக்கப்புறமா வரக்கூடிய அந்த தங்கலான ஒரு படம் இருக்கு இல்லையா, அதுவும் அதுக்கப்புறமா வரக்கூடிய எல்லா திரைப்படங்களும் தோல்வி அடைந்து நஷ்டமாகி நீங்க நடுத்தருக்கு வந்து நாசமா போறதுக்கு என் சேனல் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏண்டா ஒரு பட்டேல் சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை இப்படி அடிச்சு கொடுமைப்படுத்திருக்காங்க, சைக்கோத்தனமா நடத்திருக்காங்க. அதற்கு எதிராக கருத்து சொல்றதுக்கு வக்கு இல்ல. வேங்கை வயல்ல ஒரு கேவலமான சம்பவம் நடந்திருக்கு, அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு வேற. அதற்கு எதிராக பேசுறதுக்கு துப்பு இல்ல. வந்துட்டான். விளக்கேத்தி வைக்கலன்னா எங்களை தீவிரவாதி சொல்லிடுவாங்க, கற்பூரம் ஏத்தி வைக்கலன்னா எங்களை தீவிரவாதி சொல்லிடுவாங்க சொல்றதுக்கு வந்துட்டான். நீலா மனுஷனாடா? இதுல பாருங்க, இன்னொரு முக்கியமான விஷயத்த நம்முடைய பிதுக்கப்பட்ட இயக்குனர் ப ரஞ்சித் சொல்லியிருப்பாரு. இன்னும் ஐந்து பத்து ஆண்டுகளில் எவ்வளவு மோசமான இந்தியாவில் இருக்க போகிறோம் என்ற பயத்தை உணர்த்துகிறது அப்படி மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான். அடை தற்கொலை இயக்குனர் ப ரஞ்சித்து, இந்த ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை முடிஞ்சதுக்கு அப்புறமா மோடி அவர்கள் செஞ்ச முதல் காரியம் என்ன தெரியுமா? நீங்க சைட்ல போடுற அதையும் பாரு. ஒரு கோடி வீடுகளில் சோலார் மேற்கூரை, பிரதமர் மோடி. சூரிய ஒளி மின்சாரம் பெற நாட்டில் ஒரு கோடி வீடுகளில் சோலார் மேற்கூரைகள் அமைக்கப்படும். சூரிய ஒளி மின்சக்தியை நிறுவ பிரதம மந்திரி சூரியோதயா யோஜனா திட்டம் தொடங்கப்படும். அயோத்தியில் இருந்து திரும்பிய பிறகு நான் எடுத்த முதல் முடிவு இது அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காரு. இதெல்லாம் இவன் பார்த்தானா என்ன ஏதுங்கிறது தெரியல. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் உலக தரத்துல இந்தியாவுடைய நிலையானது உயரத்துக்கு போயிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவோட நிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமா தான் இருந்திருக்கு. மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்தியா இந்த அளவு வளர்ந்திருக்கு. இந்தியா இந்த அளவு வளர்ந்திருக்கு. ஆனா இவனை மாதிரி தற்கொலை ஆட்கள் என்ன சொல்றானுங்க, மதவாதம், ஜாதியவாதம், அது இதுன்னு சொல்லிட்டு பொய்யான விஷயங்களா பரவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மட்டகரமா அவதூறான கருத்துக்கள் சொல்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணே இல்லையா? நாக்குல நரம்பே இல்லாம மாதிரி பேசுறீங்க. இவனை மாதிரி தற்கொலை இயக்குநர்களுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. இவனுங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே மோடி அவர்களை எதிர்க்கணும், இந்துக்களுக்கு எதிராக பேசணும், இந்துத்துவாவுக்கு எதிராக பேசணும், இந்த நாட்டுக்கு எதிராக பேசணும், அவ்வளவுதானே ஒழிய மத்தபடி இவனுங்களுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. ஒரிஜினல் கிறிஸ்தவர்களே அமைதியா தான் இருக்காங்க. இந்த நாட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த நாட்டினுடைய இறையாண்மையை அவங்க ஃபாலோ பண்றாங்க. ஆனா இவனை மாதிரி கிரிப்டோக்கள் இருக்கானுங்க இல்லையா, இவனுங்க பண்ற அட்டகாசங்கள் அல்காசங்கள் தான் தாங்க முடியல மக்களே. இவனை மாதிரியே இன்னொரு கேஸ் ஒண்ணு இருக்கு. அது கேஸ் கிடையாது, அது ஒரு லூசு. உண்மையாலே அது ஒரு லூசு தான். அந்த லூசு பேரு டேனியல் காந்தி, அதாவது திருமுருகன் காந்தி சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்கான் பாத்தீங்களா, அவன் தான் அந்த டேனியல் காந்தி தான். அவன் எப்படி எல்லாம் கதறி இருக்கான் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. நீ ராமன் என்றால் நாங்கள் ராவணன் என்போம். அடை தற்குறி, ராமர் பார்த்தன்னா சத்திரியர், ஓகேவா? ராவணன் பிராமணன். நீ எப்ப பார்த்தாலும் பிராமணர்களுக்கு எதிராக தானே பேசிட்டு இருப்ப, பிராமணர்களை கண்டாலே உனக்கு ஆகாதே. அப்படி இருக்கும் பொழுது ராவணன் என்கின்ற பிராமணனை எதுக்குடா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற? நீ ராமன் என்றால் நான் ராவணன் என்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறியே, எதுக்குடா இந்த பொழப்பு? அடுத்து பாருங்க, பகவத்கீதை என்று நீ சொன்னால் பதிலுக்கு திருக்குறள் என்போம். ரெண்டும் ஒரே மாதிரியான கருத்துக்கள் சொல்றதுதான். பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லியிருக்காரோ அதே தான் திருக்குறள்ல திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய வள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அதுவும் பகவத்கீதையில நம்மளுடைய கிருஷ்ணர் அவர்கள் சொல்ற விஷயமும் ஒண்ணுதான். அப்படி இருக்கும்பொழுது எப்படா நீ இதை வேறுபடுத்தி பார்ப்ப? நாங்க பகவத்கீதை சொன்னா இவர் உடனே திருக்குறள்னு சொல்லுவாரா? அந்த லூசு கமலாட்டி ரெண்டுமே ஒண்ணுதான்டா, ஒரே மாதிரியான விஷயத்தை தான்டா சொல்லியிருக்கிறாங்க. இவனெல்லாம் என்ன சொல்லி திருத்துறதுன்னு தெரியல. அடுத்து என்ன சொல்லியிருக்கான் பாருங்க, சமஸ்கிருதத்தை நீ போற்றினால் தமிழால் உன்னை வெல்வோம். ஆஹா, பண்ணிட்டாரு பாத்தீங்களா? அப்படியே மொழி மொழிவாதம், மொழியை வச்சு சண்டை போடுறது, மொழியை வச்சு கலகம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். இவனை மாதிரி தற்குறிகள் வேணா இது மாதிரி பேசிட்டு சுத்தலாம். ஆனா நம்மள மாதிரி இருக்கக்கூடிய தேசியவாதிகளுடைய கருத்து என்னவோ ஒரே மாதிரி தான் இருக்கும். அது என்னன்னா, சமஸ்கிருதமும் சரி தமிழும் சரி ரெண்டுமே தேவ பாஷைகள் தான். நம்மளுடைய சிவபெருமானால உருவாக்கப்பட்ட மொழிகள் தான் இது ரெண்டுமே. இதை தான் நாம நம்புறோம், இதை எல்லாருமே நம்புறாங்களும் கூட. அப்படி இருக்கும்பொழுது இவனை மாதிரி இருக்கக்கூடிய தற்குறிகள் தான் சமஸ்கிருதம் தமிழ் இது ரெண்டுத்துக்குமே எப்பவுமே ஒத்தே வராது, ரெண்டுமே எப்பவுமே ஒன்னா இருந்ததே கிடையாது, எப்பவுமே சண்டை தான் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருப்பானுங்க. அது கிடையவே கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் ஒண்ணு வேணாங்க, கோயில்ல போய் பாருங்க, தமிழகத்துல கூட எல்லா கோயில்களுமே கண்டிப்பா சமஸ்கிருதம் அப்படிங்கிறது நீக்கமரா இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, இங்க இருந்த தமிழ் மன்னர்கள் எல்லாருமே சமஸ்கிருத மொழியில புலமை பெற்றிருந்தாங்க. இதெல்லாம் இவனுங்களுக்கு தெரியுமானா சத்தியமா தெரியாது. ஏன்னா இவனுங்க ஹிந்துவா இருந்தா தானே, ஹிந்துவா இருந்திருந்தானுங்கன்னா, ஹிந்துவா வாழ்ந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இவனுங்க எல்லாருமே கிரிப்டோக்கள், கிரிப்டோக்களா இருக்கிறதுனாலதான் இது மாதிரி தற்குறித்தனமா லூசுத்தனமா பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அடுத்து பாருங்க, நாங்கள் வேறு நீ வேறு அப்படின்னு சொல்லிக்கிறான். இது என்னவோ நூறு சதவீதம் உண்மைதான். நீ கண்டிப்பா வேறதான், நாங்க கண்டிப்பா வேறதான். ஒரு பொழுதும் எங்களை மாதிரி உன்னால ஆகவே முடியாது, உன்ன மாதிரி சத்தியமா நாங்க ஆகவே மாட்டோம், உன்ன மாதிரிலாம் ஆகணும்னு நாங்க நினைக்கவே மாட்டோம். நீ வேறதான், நாங்க வேறதான். கடைசியில என்ன சொல்லியிருக்கான் பாருங்க, மதவெறியை நிந்திக்க நாளை சந்திப்போம், லேண்ட் ஆஃப் ராவணா. இந்த பைத்தியத்துக்கு மருந்தே இல்லை போலுது, சத்தியமா மருந்தே கிடையாது. இதுங்கெல்லாம் கடைசி வரைக்கும் இப்படிதான் கையமையா கையமையா கையமையான்னு கத்திட்டு இருக்குங்களே தவிர என்ன ஆதாரங்களை நாம கொடுத்தாலும் அதுங்க அதை ஒத்துக்கவே ஒத்துக்காதுங்க. சரி, இப்ப நாம இந்த நசுக்கப்பட்ட இயக்குனரா அண்ணாமலை அவர்கள் பிதுக்குனாருன்னு சொன்னா பாத்தீங்களா, அதை பற்றி பார்க்கலாம். இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் ஒண்ணு போடுறேன், அதை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க, அதுக்கப்புறமா மற்ற விஷயங்களை நம்ம பேசிக்கலாம்.
ரொம்ப முக்கியமான நாள் வேற இல்லை இன்னைக்கு. அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் கப்புறங்குளத்துல எல்லாம் நம்மலாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு.
அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குது.
அது எந்த அளவுக்கு போகும்னு சொன்னாங்க சார்.
சில பேர் அட்டென்ஷன் அண்ணா, அதாவது அண்ணாமலை அவங்கள பத்தி பேசினா ஃபேமஸ் ஆயிடலாம்னு சில பேர் சுத்துறாங்க, அல்லது பாரதிய ஜனதா கட்சி அவங்கள பத்தி பேசினா ஃபேமஸ் ஆயிடலாம்னு சுத்திட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி பேச நான் விரும்பல. மார்க்கெட் இல்லாத நடிகர்கள், மார்க்கெட் இல்லாத டைரக்டருக்கெல்லாம் நாங்க பேசி அவங்களுக்கு வந்து டெய்லர் மாதிரி போட்டு அவங்க மார்க்கெட் வேல்யூ ஏற்றி விடணும்.
தீவிரவாதின்னு சொல்லிருக்காரு
அது அவருடைய கருத்துல. நான் சொன்னேன்னா, நாங்க சொன்னோமா? பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சா?
பா ரஞ்சித்தோட கருத்துக்கு அந்த டைரக்டர் சொல்றாரு
ஒரு நிமிஷம், ஆர் எஸ் எஸ் சொல்லுச்சா? ஒரு நிமிஷம், யார் சொன்னாங்கன்னு? கற்பூரம், ஒரு நிமிஷம், கற்பூரம் ஏத்தவில்லைன்னா தீவிரவாதி நான் சொன்னேன்னா அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அவர் அவர் மூளை போய் ஓபன் பண்ணி கேளுங்க.
அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அவர் சொல்றாரு.
அந்த மூளையில எந்த செல் அப்படி சொல்லுச்சு, அந்த செல் யாரு, அந்த செல் என்ன ஜாதி, அந்த செல் என்ன மதம், அந்த செல் என்ன கட்சி, அந்த மூளையில போய் கேளுங்க. நான் சொன்னேன்னா இல்லனே பாரதிய ஜனதா கட்சியில இந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அதுக்கு இவர் அந்த கருத்து சொல்லியிருக்காருன்னா பதில் சொல்றேன். இல்லனே ஆர் எஸ் எஸ் இந்த கருத்து சொல்லியிருக்காங்க, அவருக்கு சொல்றேன் பதில் சொல்றேன். அவரே தூங்கி எந்திரிச்சு அவருடைய கனவுல வந்த கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? நாளை காலையில சொல்லுவாரு, இந்தியாவில வசிக்க வேண்டும் என்றால் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு, அதுக்கு நான் கருத்து சொல்லணுமா? அவன் ஃபேமஸ் ஆகணும், மார்க்கெட் இல்ல படம் இல்லைங்கிற கேட்கறக்கா பேசுறதுக்கெல்லாம் நான் பேசிட்டு இருக்க முடியுமாண்ணே?
கரெக்டு. இவனுங்களை மாதிரி ஆளுங்களோட மூளையை நம்ம கண்டிப்பா ஆராய்ச்சி பண்ணணும். அவனுங்களுக்கு உண்மையிலேயே மூளை இருக்கா, இல்லைன்னா மூளை தவிர வேற ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இவனுங்களை மாதிரி தற்குறித்தனமா பேசுறவனுங்க நாட்டுல இப்ப அதிகமாயிட்டானுங்க. முக்கியமா டேனியல் காந்தி சொல்லிட்டு ஒருத்தனை பற்றி பார்த்தோம் இல்லையா, அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழு அந்த ஒரு காலகட்டத்துல மோடி அவர்கள் ரேஷன் கார்டை எல்லாத்தையுமே மூட போறாரு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தா. ஆல்மோஸ்ட் எட்டு ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எத்தனை ரேஷன் கடைகளை நம்முடைய மோடி அவர்கள் க்ளோஸ் பண்ணாரு அப்படிங்கிற டேட்டாவை அவனால ரிலீஸ் பண்ண முடியுமா? முடியாது. அவன் சரியான தற்குறி. இத மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த பேசி விட்டு தமிழக மக்கள்கிட்ட ஒரு பதட்டத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ அது மாதிரிலாம் பேசிட்டு சுத்திட்டு இருந்தா. இப்ப அது மாதிரி ஏதாச்சும் நடந்ததா? இல்ல, எதுவுமே நடக்கவே இல்லை. அதே மாதிரிதான் இந்த தற்குறி இயக்குனர் இந்த paranjith இருக்காங்க, இதை பத்தி நான் ஃபர்ஸ்டே சொல்லிருந்தேன், அதை மறந்துட்டேன். இதை மாதிரி தற்குறித்தனமா அவன் மேடையில பேசிட்டு இருக்கும் பொழுது பெருசா அங்க யாருமே ரியாக்டே பண்ணல. அதாவது மக்கள் இந்த ஆடியன்ஸ் சைட்ல இருந்தவங்க சொல்ல, மேடையில இருந்தாங்க பாத்தீங்களா இவனுடைய படக்குழுவினர், அவனுங்களே பாத்தீங்கன்னா பெருசா யாருமே ரியாக்ட் பண்ணவே இல்லை. அந்த படத்தோட ஹீரோயின் மட்டும்தான் ஏதோ ததக்கா பதக்கான்னு பேசிட்டு ஓடி போயிடுச்சு. மற்றபடி வேற யாருமே எந்த விதமான ரியாக்ஷனும் தரவே இல்லை. அவன் ஏதோ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கான்ப்பா, அவன் சரியான லூசுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரிதான் அவங்க எல்லாருமே இருந்தாங்களே தவிர, இத மாதிரி இயக்குனர் முக்கியமான ஒரு விஷயத்த பேசுறாரு, அதுக்கு நாம ரெஸ்பான்ஸ் பண்ணணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும் அப்படி மாதிரிலாம் யாரும் ரியாக்டே பண்ணவே இல்லை. அதுவே இந்த paranjith போன்ற ஆட்களுக்கு முதல் செருப்படி. சரி, அதை விடுங்க. நம்ம அண்ணாமலை பேசினார் இல்லையா, அதை பத்தி நம்ம பார்க்கலாம். அண்ணாமலை சொன்னது உண்மைதான். இதை மாதிரி மார்க்கெட் இல்லாத நாய்ங்க தான் எப்ப பார்த்தாலும் ஒல்லு ஒல்லு ஒல்லுன்னு சொல்லிட்டு கத்திட்டு கிடக்குங்க. இதுங்களுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் யாருக்குமே கிடையாது. பட் அண்ணாமலை அவர்கள் மேல எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இந்த ஒரு விவகாரத்துல என்னன்னா, இவெல்லாம் ஒரு ஆளு, அவன் பேசுனதெல்லாம் ஒரு பேச்சு, அவனெல்லாம் ஒரு ஆளா ஒரு மனுஷனா மதிச்சு அவன் பேசின விஷயத்துக்கு நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க பாத்தீங்களா, அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அந்த ஊடகவியலாளர் இது மாதிரியான ஒரு கேள்விகள் கேட்டிருந்தாலும் அவனை பத்தி எல்லாம் பேசுறது எனக்கு டைம் இல்லைங்க, ஆயிரத்தி எட்டு வேலை கிடைக்குது, அவனை பத்தி எல்லாம் பேசி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலைங்க அப்படின்னு மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்கன்னு வைங்க, இன்னமும் சூப்பரா இருந்திருக்கும். பட் it's okay, நீங்க இது மாதிரியான ஒரு கருத்து சொன்னதும் அதுவும் ஒரு வகையில செருப்படி மாதிரி தான் இருக்கு, அதுவும் நல்லா தான் இருக்கு. கடைசியா பார்க்க போறது கமெண்ட் ஆஃப் the டே தான் மக்களை. இந்த வாட்டி நம்ம கண்ணில் சிக்கி சின்னாபின்னமானது யாருன்னா திமுக குண்டா, திமுக அண்டா கிடையாது, திமுக குண்டா தேவேந்திரன் பழனிசாமி இருக்காரு இல்லையா, அவர் தான். அவரு இத மாதிரியான ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு, அதை தயவு செய்து நீங்களே பாருங்க. அயோத்தியில் இன்று சூரியனின் எழுச்சியால் கடும் குளிர் கொஞ்சம் குறைந்திருந்தது. அயோத்தியில சூரியன் வந்ததுனால குளிரானது கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டை ஒண்ணு உருட்டி இருக்காரு. அப்படியே அந்த கமெண்ட்டையும் பாத்துருங்க. முத்து அப்படிங்கிறவர் தான் சபாஷ் அருவாலயம் வந்து இருநூறு ரூபாய் வாங்கிக்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கமெண்ட் ஒண்ணு போட்டுக்கிறாரு. அடே தேவேந்திரா, நீ ஊப்பின்னு தெரியும்டா, ஆனா இந்த அளவு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குற ஊப்பின்னு எனக்கு தெரியாது, சத்தியமா எனக்கு தெரியாது. நீ இத மாதிரியான ஒரு போஸ்ட் போனதுக்கு அப்புறமா தான் தெரியுது நீ ஒரு முரட்டுத்தனமான, இல்ல இல்ல முரட்டு முட்டு கொடுக்கக்கூடிய முட்டாள் ஊப்பின்னு தெரியுது. சோழதாங்க கண்ணன். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.